அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ ஜெய்சக்தி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் அக்கரைப்பட்டி கனகராஜா ஆகிய அடியனின் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பர்களே, ஸ்ரீ ஆஞ்சநேயர் வழிபாடும் நவகிரக தோஷ நிவர்த்தியும் என்ற தலைப்பில் நாம் வீடியோ போட்டு வந்துட்டுருக்கோம். அந்த வரிசையில் ஸ்ரீ ஆஞ்சநேய மகாபிரபுவை வழிபட்டு எவ்வாறு நவகிரக தோஷத்தை நிவர்த்தி செய்து கொள்வது என்ற தலைப்பில் சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன் ஆகிய 6 கிரகங்களுக்கு ஏற்கனவே வீடியோ பதிவிட்டுள்ளோம். அதை பார்க்காத அன்பர்கள் அதை பார்த்துவிட்டு இந்த வீடியோவுக்கு வந்தீங்கன்னா உங்களுக்கு நான் சொல்கிறதெல்லாம் புரியும். அன்பர்களே, இன்று நவகிரகங்களில் 7வது கிரகமான சனீஸ்வர தோஷ நிவர்த்தியும் ஆஞ்சநேயர் வழிபாடும் என்ற தலைப்பில் பார்க்கலாம். அன்பர்களே, நவகிரகங்களில் சனீஸ்வரர் மிக முக்கியமானவர். சனீஸ்வரர் என்ற பேரை கேட்டோன்னே நமக்கு எல்லாத்துக்குமே ஒரு அச்சங்கலந்த பக்தி வரும். கர்மாக்கரகர், அது மனித கணமோ தேவர்களோ அரக்கர்களோ யாராக இருந்தாலும் சரி, அவரவர் செய்த நன்மை தீமைக்கு தகுந்தவாறு மிக சரியாக எந்த விதமான தயவு தாட்சணியம் பாகுபாடு இல்லாமல் அவரோட கர்ம வினையை நடைமுறைப்படுத்துபவர். நம்ம அநேக புராண இதிகாசங்கள்லாம் பார்த்துருக்கோம், சனீஸ்வரனுடைய வேகம் எப்பேற்பட்டது அப்படின்ட்டு. அதை பற்றி விரிவாக சொல்லவே தேவையில்லை, எல்லாரும் தெரிஞ்சது தான். மனிதனாக பிறந்த எல்லோருக்குமே ஏழரை சனி, அஷ்டம சனி, கண்டக சனி இதெல்லாம் தாண்டி தான் வந்திருப்போம். அதில் பல கஷ்ட நஷ்டங்கள்லாம் வந்திருக்கும். அது எதுக்காகன்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஆசான் தன் மாணவனுக்கு பல பரீட்சைகள் வைத்து அவனுக்குள் இருக்கும் திறமைகளை வெளிக்கொண்டு வருவதற்காக அவருக்கு ஒரு சோதனை வைப்பதைப் போல இறைவனின் ஆணைக்கிணங்கி சனீஸ்வரர் நமக்குள் இருக்கும் ஒரு தனித்திறமைகளை வெளிப்படுத்துவதற்காக நம் கர்ம வினைகள்லாம் போக்கி சுத்தப்படுத்தி உடல் அளவிலும் மனதளவிலும் அறிவளவிலும் நாம் ஒரு தனித்துவமாக விளங்க வேண்டும், நாம் ஒரு புனிதமாக விளங்க வேண்டும், நம் கர்ம வினை நீக்கிக் கொண்டு பிறவி பயனை அடைய வேண்டும் என்ற பெரு நோக்கத்திற்காக செயல்படுவோர் சனீஸ்வரர். ஒரு ஜாதகத்தில் சனீஸ்வரர் நல்ல நிலைமையில் அமைந்துவிட்டால் அவர்கள் சுய உழைப்பால் மேல்மேலும் முன்னேறுவார்கள். அவர்களுக்கு நேர்முக எதிரிகள் இருக்க மாட்டார்கள். அவர்கள் எங்கிருந்தாலும் தலைமை பண்பு வகிப்பார்கள். நீதி, நேர்மை, பொதுநலம் போன்ற விஷயத்திற்கு முக்கியத்துவம் தருவார்கள். அவர்கள் வாழ்க்கையில் நிதானமாக முன்னேறினாலும் கூட எக்காரணம் கொண்டும் ஏறியபடி இறங்க மாட்டார் என்பதைப் போல சில பேர் திடீர்னு வசதி வாய்ப்பாக இருப்பாங்க, திடீர்னு இறங்கிடுவாங்க. அப்படிலாம் இல்லாமல் நின்று நிதானம் ஏறினாலும் நிரந்தரமான செல்வத்தை அடைவார்கள். சனீஸ்வரன் கொடுக்க சொத்து பார்த்திங்கன்னா பல தலைமுறைக்கு நீடிச்சு நிலைக்கும். அதுக்கு என்ன காரணம்னா அத்தனையும் அவருடைய நேர்மையான உழைப்பால் வந்தவை, ஸ்திரமானவை. அதே போல் சனீஸ்வரன் கெட்டு போச்சு அப்படின்னா சொல்லவே தேவையில்லை.
சனீஸ்வரன் நீசம் பெற்றாலும் அஸ்தங்கம் பெற்றாலும் சனி செவ்வாய் சேர்க்கை ஏற்பட்டாலும் சனி புதன் சேர்க்கை ஏற்பட்டாலும் சனி கேது போன்ற தொடர்புகள் ஏற்பட்டாலும் இந்த தோஷங்கள் மிக அதிகமாக பாதிக்கிறது. சனி திசை காலத்திலும் சனி திசை சனி புத்தி காலத்திலும் ஒரு ஜாதகப்படி அவர் லக்னத்திற்கு பாதக திசை, அந்த பாதக திசையில் வரக்கூடிய சனி புத்தி, மாரக திசையில் வரக்கூடிய சனி புத்தி போன்ற சமயங்களில் மேற்படி சனீஸ்வரன் தீய நிலைமையில் இருக்கும் பட்சத்தில் பல தீய பலன்கள் வர இருக்கின்றன. குறிப்பாக முத முத தொழில் பாதிக்கும், வருமானம் தடைபடும், உடம்பில் ஜலதோஷம் ஆரம்பமாகும். அதுதான் ஆதி நோயாக இருக்கும். அதுக்கப்புறம் ஒவ்வொரு நோயாக கொண்டாந்துவிடும். வறுமை, வாக்கு மீறுதல், நம்பிக்கை துரோகத்தை எதிர்கொள்ளுதல், அசையா சொத்துக்களை இழத்தல், அரச தண்டனை போன்ற கெடுபலங்கள்லாம் வர்றதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. நானும் பார்த்துருக்கேன் அது மாதிரி நிறையா ஜாதகத்தில். இப்போ இதெல்லாம் நீக்கிக்கணும், அந்த சனீஸ்வரனோட அருளால் நாம் நலம் அடையணும். அதுக்கு எப்படி இங்கே ஆஞ்சநேயர் வழிபாடு செய்கிறதுங்கிறத இப்போ பார்ப்போம். பொதுவாக வழிபாட்டில் ரெண்டு வகை இருக்குது. ஒரு இறை வழிபாடு செய்து நமக்கு நன்மை பெருகுவதாக இருந்தால் அதை ஏறும் காலத்தில் செய்வார்கள். ஏறும் பொழுதுன்னு சொல்லுவாங்க. காலையில் 12 மணிக்குள்ளே, காலையில் 6 மணி முதல் 12 மணிக்குள்ளே இறங்கினால் நல்லது அப்படிங்கிறத மாலையில் செய்கிறதா வழக்கம். இந்த வழிபாடு வந்து மாலையில் செய்கிறது சிறப்பு. சனிக்கிழமையில் செய்கிறது ரொம்ப சிறப்பு. மாலை நித்திய பிரதோஷம் என்று சொல்லக்கூடிய 5:30லேருந்து 6:30 அந்த அந்தி சந்தி சார் நேரத்தில் ஆஞ்சநேயர் கோயில் போய் வழிபாடு செய்கிறது சிறப்பு. இன்னும் சிறப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்கள் ஜாதகத்தில் சனீஸ்வரன் எங்கே இருக்காரோ, இப்போ உதாரணமாக மேச ராசியில் இருக்காருன்னா செவ்வாய்க்கிழமை, ரிஷப ராசியில் இருக்காருன்னா வெள்ளிக்கிழமை, மிதுன ராசியில் இருக்காருன்னா புதன்கிழமை. அப்படி உங்கள் ஜாதகப்படி சனீஸ்வரன் எந்த ராசியில் இருக்காரோ அந்த ராசிக்கு உண்டான கிழமை என்னவோ அந்த கிழமையில் நித்திய பிரதோஷ காலமான மாலை நேரத்தில் ஆஞ்சநேயர் கோயில் சென்று சனீஸ்வரனுக்கு நல்லெண்ணெய், அதாவது சனீஸ்வரனுக்கு பிடித்த எண்ணெய் நல்லெண்ணெய், அந்த நல்லெண்ணெயில் அனுமனுக்கு அபிஷேகம் செய்ய வேண்டும். அதுக்கு பிறகு பால் அபிஷேகம் பண்ணலாம். பண்ணிவிட்டு கருநீல வஸ்திரம் சாத்தி கரும் குவளைப்பூ கிடைச்சா ரொம்ப நல்லது. அது கிடைக்கிறது கொஞ்சம் அபூர்வமாக இருக்குது. எங்கள் ஊர் பக்கம் கிராமத்து பக்கம்லாம் கிடைக்கும். கருங்குவளைப்பூ கிடைக்கலனாக்க ஏதாவது ஒரு வாசனை இருந்த பூ போட்டுக்கலாம். போட்டு 8 நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி 8 முறை வலம் வந்து வழிபடணும். இவ்வாறு வழிபட்டு எள்ளு சாதம் கலந்த பொங்கல் நிவேதனம் பண்ணலாம். இது மாதிரி 8 வாரம் வழிபட்டு கடைசி வாரம் சிறப்பு பூஜை செஞ்சு நிறைவு செய்யணும். இந்த சனீஸ்வரன் வழிபாடு செய்கிறவங்க தொடர்ந்து 8 வாரம் செய்யணும். இந்த 8 வாரமும் அசைவ உணவு சாப்பிடுவது, முடிந்தளவு தீட்டுக்காரியங்களை கலந்துக்கிறது, மது மாம்சம்லாம் தவிர்த்து பயபக்தியாக ஒரு ஐயப்ப சாமிக்கு மாலை போட்டவங்க எப்படி இருப்பாங்களோ அது மாதிரி செஞ்சால் ரொம்ப சிறப்பு. அப்படி முடியாதவங்க அந்த விசேஷமான அந்த பூஜை என்றைக்கு செய்கிறோமோ அன்னைக்காவது ஒரு நாள் முழு சுத்தபத்தமாக இருக்கணும். உடல் அளவிலும் மனதளவிலும் சுத்தபத்தமாக இருந்து இந்த பூஜையை செய்யணும். இந்த பூஜைகளை அனுஷ்டானம் பண்ணும் பொழுது எவ்வளோக்கு எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்கு, மனுஷனாக பிறந்துட்டோம், தப்பு செய்யாமல் இருக்க முடியாது. தெரிஞ்சோ தெரியாமலோ, அறிஞ்சோ அறியாமலோ, புரிந்தோ புரியாமலோ தவறு செய்வது மனித இயல்பு. நாம் தெரிந்திருந்தும் அதர்ம காரியங்களில் ஈடுபடக்கூடாது. காகத்துக்கு அன்னம் இடுவது, பைரவ வாகனத்துக்கு அன்னம் இடுவது, மாற்றுத்திறனாளிகளுக்கு தன்னால் முடிந்த உதவிகள் செய்வது, தன்னிடம் வேலை பார்ப்பவர்களுக்கு மனம் கோணாமல் அவங்களுக்கு என்ன செய்ய முடியுமோ அதை செய்கிறது, இது மாதிரி தர்ம காரியங்களில் ஈடுபடணும். பஞ்சாம பாதங்களை முடிந்த அளவு தவிர்க்கணும். கோவில் இது மாதிரி பொது துண்டுகள்லாம் உடலால் என்ன செய்ய முடியுமோ கைங்கரியங்கள் அதெல்லாம் செய்யணும். இப்போ கோயிலில் வந்து கூட்டி சுத்தம் பண்ணுறது, சுண்ணாம்பு அடிக்கிறது, இந்த கோயில் குளங்கள்லாம் வந்து தூர் வாருவாங்க, உழவாரப்பணி அது மாதிரி செய்கிறது. முடிந்தளவு பக்கத்தில் இருக்க சிவாலயமோ அல்லது விஷ்ணு ஆலயமோ காலில் செருப்பு இல்லாமல் நடந்து போய் தரிசனம் பண்ணிட்டு வர்றது. ஆதரவற்றோர் இல்லம், முதியோர் இல்லம்லாம் போயிட்டு நம்ம வசதி இருக்கும் பட்சத்தில் செஞ்சால் போதும். காலணி வாங்கி தானம் செய்கிறது, இதெல்லாம் ரொம்ப சிறப்பு. இதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இந்த அனுமன் வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னாக்க சரி ஆஞ்சநேய பெருமான் அருளால் சனீஸ்வரன் தாக்கம் தணியும். உங்கள் ஜாதகப்படி எவ்வளோ தான் கெடுதல் பலன் இருந்தாலும் அதை தாங்கிக்கூடிய வலிமையும் மாற்றி அமைக்கக்கூடிய வலிமை ஏற்படும். அதே சமயத்தில் நாம் தர்ம வழியில் போகக்கூடிய அனைத்து விதமான சக்தியும் வலிமையும் வரும். நல்ல நண்பர்கள், நல்ல தொழில், நல் வாய்ப்புகள்லாம் அமைஞ்சு நாம் தர்ம வழியில் வாழ்வது மட்டும் இல்லாமல் நம்மை சார்ந்தவரையும் அது போல் வாழ வைக்கிறதுக்கு நமக்கு என்ன தகுதி வேணுமோ அதுக்குண்டான அனைத்து தகுதிகளும் ஆஞ்சநேய பெருமான் அருளால் நமக்கு தேடி வரும். அதில் இன்னொரு என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த வழிபாடு செய்கிறவங்களுக்கு கர்மா நிவர்த்தி ஆவதனால் மறுமைக்கும் நல்ல பலன் உண்டாகும். சனீஸ்வரர் வந்து இந்த உலகத்துக்கு மட்டும் இல்லை, இந்த பிறவி முடிஞ்சதுக்கப்புறம் அவன் எங்கே போகணும், சொர்க்கத்துக்கு போகணுமா, நரகத்துக்கு போகணுமா, அல்லது என்ன பிறப்பு எடுக்கணும், அதுக்கு என்ன கர்மா இருக்குன்னு தீர்மானிக்கிற இடத்துல அவர் தான் இருக்கார். அதுக்குண்டான வலிமையும் இந்த வழிபாடு கொடுக்கும். அதனால் அன்பர்கள் எல்லாருமே இந்த வழிபாட்டை முறையாக செஞ்சுக்குங்க. உங்களுக்கு ஏழரை சனி, அஷ்டம சனி, கண்டக சனி இல்லாட்டி கூட சனிக்கிழமை சனிக்கிழமை இந்த வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா நோயுள்ளோருக்கு மருந்து, நோய் இல்லாதவருக்கு விருந்துங்கிற மாதிரி இயற்கையாகவே சனீஸ்வரனுக்கு உண்ட அந்த சனிக்கிழமைக்கு இந்த வழிபாடு செஞ்சுட்டு வரும் பட்சத்தில் அவர் வாழ்க்கையில் நிச்சயம் நல்லதே நடக்கும்.
எல்லாம் வல்ல எம்பெருமானின் திருவருளால் தாங்களும் தாங்களை சார்ந்த அனைவரும் எல்லோரும் எல்லா நலமும் எல்லா வளமும் பெற்று சகல சௌபாகத்தின் வாழ எம்பெருமானின் திருவடியை பிரார்த்தனை செய்து வாழ்த்துகிறேன். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். ஓம் சிவ சிவ அரகர ஓம், ஓம் அரகர சிவ சிவ ஓம், ஓம் சிவம் சிவம் சிவம்.